உங்கள் வீட்டு தம்பி அண்ணாமலை சென்று பேசுவான் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நம்முடைய தாய்மார்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு இதே போல எடுத்துக்கங்க ஐயா, சுதந்திரத்திற்கு முற்பட்ட காலத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான பகுதி தமிழ்நாட்டில் எத்தனை பகுதியை சொல்ல முடியுங்க ஐயா. மகாத்மா காந்தி அவர்கள் இந்த மண்ணுக்கு வந்திருக்கின்றார்கள், இந்த மண்ணிலே காலடி வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக நெசவுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கக்கூடிய பகுதி. நெசவாள பெருமக்கள் தொடர்ந்து இங்கே வாழ்ந்து நாம் உடுத்தக்கூடிய ஆடைக்கெல்லாம் காரணமாக இருக்கின்றார்கள். அதிலும் இந்த பகுதியில மிக முக்கியமானவர் நம்முடைய பொங்காளி முதலியார் அவர்கள். பொங்காளி முதலியாருடைய குடும்பத்தை வரும்பொழுது சந்தித்துவிட்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு. அதே போல மா பொங்காளி முதலியார் அவர்களோடு கா பொங்காளி முதலியார் இருவரும் பாருங்க, ரெண்டு பேர் இருக்கக்கூடிய, ஒற்றை பேர் இருக்கக்கூடிய இரண்டு மாபெரும் தலைவர்கள். அதுவும் குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய கதராடைகள், நெய்த கதராடைகளை சிறப்பளித்து காந்தியடிகள் அவர்கள் 1925 மார்ச் மாசம் 18ஆம் தேதி இந்த ஊருக்கு வந்திருக்கிறார்கள் ஐயா. ஆனா இன்னைக்கு நீங்கள் எல்லாம் இருப்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இப்படிப்பட்ட மாமனிதர் பொங்காளி முதலியார் அவர்களுக்கு இந்த மண்ணிலே கௌரவம் இருக்க வேண்டும், மணிமண்டபம் இருக்க வேண்டும், அந்த மனிதனை கௌரவப்படுத்த வேண்டுங்கிறது. திராவிட அரசுடைய பிரச்சனை என்னன்னாங்க, மூன்று தலைவர்களை தாண்டி வேறு தலைவர்களை அவர்கள் பார்க்க மாட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட் கட்டினா அந்த தலைவர் பேரு, ஊர்ல நூலகம் கட்டினா அந்த தலைவர் பேரு, ஊர்ல ஏதாச்சும் கட்ட முடியுங்க அவங்க பேரு. திரும்ப திரும்ப கலைஞர் கருணாநிதி அவங்க பேரு, திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா இதே பேரை தவிர எந்த பேரும் இருக்காது ஐயா. இந்த திராவிட அரசியலுடைய பிரச்சனையே உள்ளூர் மண்ணின் மைந்தர்களை ஒதுக்கிவிட்டு இவர்கள் அரசியல் செய்வதுதான் திராவிட அரசியலுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அதுவும் திராவிட முன்னேற்ற கழக அரசியலுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு உறுதிமொழி அளித்துவிட்டு செல்லுகின்றோம். நீங்கள் உங்களுடைய அன்பையெல்லாம் கொடுத்து ஜூன் 4ஆம் தேதி நம்மை வெற்றி பெறச் செய்யும் பொழுது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பொங்காளி முதலியார் அவர்களுக்கு இங்கே நாங்கள் சிறப்பு செய்கின்றோம், மரியாதை செய்கின்றோம். இந்த மண்ணில் காலம் காலத்திற்கும் அவருடைய புகழ் பேசப்படும் அளவுக்கு நாங்கள் இங்கே நிற்கின்றோம். அதில் உங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். அதே போல மா பொங்காளி முதலியார் அவர்கள், நம்முடைய கொடிகாத்த குமரன் திருப்பூர் குமரன் அவர்கள், அவர் மீது தடியடி நடத்தப்பட்டு உயிர் தியாகம் செய்த பொழுது மா பொங்காளி முதலியார் அவர்களும் கூட இருந்து படுகாயம் அடைந்தாங்க ஐயா. அதனால இந்த இரண்டு மனிதர்களுடைய புகழை தொடர்ந்து நீடிக்க செய்வது எங்களுடைய நிச்சயமான ஒரு கடமையாக இருக்கும். இன்னைக்கு பாருங்க, ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க ஐயா. உள்ளூர்ல ஒரு கோரிக்கை கொடுத்திருக்குது. இங்க காந்தி அடிகள் வந்த மண், மிகப்பெரிய மனிதர்கள் வாழ்ந்த மண்ணுல 4 டாஸ்மாக் கடைகள் இருக்குது ஐயா. 4 டாஸ்மாக் கடைகள். 1983ல வெறும் 138 கோடி ரூபாய் வருமானம் இருந்த சாராயம் தமிழகத்துல எனக்கு 52,000 கோடி ரூபாய் கொண்டு நிறுத்திருக்கிறாங்க ஐயா. பட்டி தொட்டி எல்லாம் ஒரு ஒரு கிராமத்துக்கு போங்க, டாஸ்மாக்கால் கணவனை இழந்த ஒரு விதவை தாயை பார்க்கலாம், டாஸ்மாக்கால் தந்தை இழந்த ஒரு மகனை பார்க்கலாம், மகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டிலே இந்த டாஸ்மாக் சாராயம் என்பது தெரு தெருவாக வீடு வீதியாக எல்லா இடத்திற்கும் கொண்டு சென்று 18 வயதிலிருந்து 60 வயது இருக்கக்கூடிய ஆண்கள்ல 19 விழுக்காடு மதுவுக்கு அடிமை என்று குறிப்பு சொல்லுது. இதெல்லாம் எப்படி ஐயா வந்துச்சு? திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் மது ஆலைகள் நடத்துகின்றார்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, அந்த மது ஆலைகளுக்கு வருமானம் வர வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இதெல்லாம் ஆரம்பிச்சாங்க. ஐயா, அவங்க சும்மா ஆரம்பிக்கல, டாஸ்மார்க்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு கஞ்சாவை கொண்டு வந்து கிராமத்தில் நிறுத்தி இருக்கின்றார்கள்.